இல்லை அப்புறம் தம்பி ஓகே, நல்ல கண்டா ஸ்கோர். நேற்று எடுக்காத வீடியோ இன்னைக்கு எடுத்து முடிக்கணும். கொண்டுச்சாருக்கிட்ட ஒரு இந்த மாதிரி இப்போ ஏறுமே இந்த டைம் தானே கண்ட ஏறு.
இன்னும் மாதம் ஆச்சுன்னா 6000 ரூபா காசு கொடுத்தேன் நான்.
தம்பி போடுறான். அதான் சொன்னேன் தம்பிக்கு வந்துடும்டானு கண்டா.
வாத்தா.
முறை அடிக்குதுனே.
என்ன கொஞ்சம் காட்டு.
நல்லா போடு கத்தி, போடு கத்தி.
போட்டா என்னடா போடாம என்ன
மொக்க மொக்க சொய்ய ஒன்று கண்டவ கொல்ல பெருசுனே. கத்தி எங்கே கிடக்கு இப்போ பெருசு. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தூண்டி போட வந்திருக்கோம். தண்டிக்கு வந்திருக்கோம். நேற்று வந்தால் யார் ஸ்குவாட் இந்த மேலே சரியான மீனாக இருந்துச்சு. போன வழியில் பார்த்துருப்பீங்க. சரியான மீனுக்கு அம்மா பூராமே தண்ணி ரொம்ப வச்சிருச்சு. மீனை பிடிக்கிறோம், தூக்குறோம் சாக்கில். சிலேப்பி மீன் தாங்க கடிக்குது. நல்லா போட போட கடிச்சிட்டே இருக்குது. நானும் அண்ணன் தம்பி ஒருத்தன் 3 பேர் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேறு ஆள் வெயில் லைட் அடிக்கணும். வார்த்தை வெயில் அடிக்கணும். உங்களுக்கு
வெயில் அடிச்சா
எப்படி கடிச்சு எனக்கு இருக்கு நித்தியா ருசிச்சு திங்குது. ருசி மாடு அப்படி சாப்பிடுது. போடு போடு. கறி தர போட்டால் கடிச்சிருச்சு. நல்லா போடு, நல்லா போடு.
அங்கே தான் நிற்கும். அது ஓட்டவிக்க.
ம் ஓகே. ஃபஸ்ட்டு ஸ்லேப் யார் ஸ்கோர். ரோஸ் கலர் கண்டை நாய் நல்லா கண்டை ஸ்கோர்.
குசாவல்னே.
எங்கே இருக்குது? இந்த நல்லா கண்டை தானே.
ம்.
இது கண்டை இந்த மாதிரி கிடச்சி. நேற்று க்ளீன் ஸ்லேப் பூரா க்ளீன் பண்ணிட்டேன். வயிறு பூரா புழு புழுவாக இருக்குது எல்லா ஸ்லேப்லையும். நல்லா தின்றுக்க மாட்டானே புழுவை. பஸ் உனக்கு அடிச்சு வச்சு மீன் நல்லா கடிக்கும். இன்னும் எத்தனை தண்டியாக இருக்குது? புழு பூரா பெரிய பெரிய புழு இருக்குது. இப்போ ஓடு மீன் அந்த தூரம் கடிக்குமானே உங்களுவா? இல்லை அப்புறம் தம்பி ஓகே. நல்ல கண்டா ஸ்கோர். நேற்று எடுக்காத வீடியோ இன்னைக்கு எடுத்து முடிக்கணும்டா. இதில் எடுத்துற நல்ல கண்டடா. கம்மா வாங்கிட்டு சின்ன கம்மா இருக்குது. ஆனால் கெண்டை யார்
டக்கு டக்குன்னு குத்துச்சுனாவே இதே நிலமை.
எதுப்பா
ஆமாம்.
அவர் எடுக்கிறது இல்லை. இந்தா அப்படிலாம் எடுக்க முடியாது தம்பி. நீ என்ன வேலை பார்த்துக்கிருக்க?
இது இருக்கிறதுக்கு முன்னாடி விட்டேன்.
அதுவாக வந்துச்சு. விடுறாரு. ஏமாத்துமா ஏமாத்தாதா? அடடடடடா. யோசிங்க. இது என்னப்பா பிடிப்பா ஏனப்பா? நல்ல கண்டா யார் பெரிய கண்டை தான் அடிக்குது. கண்டை பூரா மரட்டு கண்டது. அப்படி போடி கை வச்சிருக்கியாப்பா வலை போய். நீ வேலைக்கு சேர்த்தா. ஓ நான் அள்ளிக்குள்ளே போகணும், ஆதலைக்குள்ளே போனால் தானே ஒரு பெரிய மீன் அடித்தோடனே என் காதில் வந்து நீர் நடிச்சிட்டு இல்லை கண்டேனே ரோஸில் இதெல்லாம் பிடி போக மீதி கண்டானே ஆள் பிடிக்க போக மீதி கண்டை கார்த்திகனை கண்டா வந்து அடிக்க முடியல. ஏன் ஏ இருடா ஹரியா ஐயா பெருசியா கரையில் தான் பெருசு போகிறான் தெரியுமில. நல்ல பெருசு இப்படி கிடைச்சா போதுமே. மயில் கண்டை
மயிர்.
மயில் கண்டை. நம்ம கமிட்டியின் சார்பாக இதுக்கு பேர் வந்து மயில் கண்டை. ஆழத்தை கம்மி நினைச்சிட்டாங்க. ரொம்ப ஆழத்தை ஏற்றி போட்டிருக்கானே வேறனே. அது ஆழமே இல்லைண்ணே.
நேரவே அந்த ஆளை
எடுத்து நல்லா கண்டு நீ ஒரு ரெண்டு எடுத்து நல்லா கண்டை. என்னப்பா மீன் ஒரு மாதிரி படுக்கிறியா மல்லாக்கு? ரியாக்ஷனே இல்லாமல் அடிக்கிறேன் சேப்பியாக போகிறான். இன்னும் உனக்கு பின்னாடி வருது உள்ளுக்கு. அண்ணே போ அண்ணே, அது நல்லா மூங்க ஒண்ணே. அது வெறுங்கண்டதே என் பக்கத்தில் அடிக்குது. ஏன்னு இன்னைக்கெல்லாம் உட்காந்துக்கிட்டே வெளியே எடுக்கலாம் முடியாது. அஜிபி கமுட்டோ தொண்டி சின்ன மீன் கூட என்ன சொல்கிறானே.
தோசை போட்டுருக்கா.
பெருசா அது நீ வந்துட்டு கண்டை அப்புறம் ஒரு கண்டை கிட்ட வச்சுட்டு நான் கண்டையாக போட்டார். ஏய் இல்லைண்ணே.
போட்டு நோட்டு ஓடி தெரியுதுடா இழுத்துக்கிட்டு.
உங்ககிட்ட கிட்ட ஓடிது. ஏ வரும்போது ஆறுங்களை தெரிஞ்சிட நினச்சிருந்தேன்.
ம்.
ஏய் க்ளவுஸ் எதுவும் மாட்டலையா?
மாட்டல.
காட்டுக்கிட்டு கண்டு நைட்டு ஒரு பார்வை. அப்படி போடி நல்லா கண்டா சாப்பிடாது. நீ என்னப்பா நீ ஐயா விட்டுருச்சேன். இன்னும் ஆழத்தை கம்மி இல்லை.
டேய் மேலே அந்த எத்தனை கொண்டு
இல்லை கம்மி என்ன இன்னும் கம்மி என்ன நீங்கள் கொடுத்து தானே போடணும்.
இங்கே
ஆள் அந்த நேற்று தரையில் போடணும், நேற்று மேலே ஆப்பில் போட்டோம். ஏய் மறை அடிக்குதுனே.
இல்லை கொஞ்சம் காட்டு
நல்லா போடு கத்தி, போடு கத்தி.
போடுற அப்போ என்னடா போடாமல் என்ன இருக்கு?
மொக்க மொக்க சொய்ய வந்து கொண்டவ அப்படியே இருக்கும். அந்த பெருமை நான் தெரியுமானே
இருக்கு
காட்டு.
நல்லா
அதான் நல்ல பெரிய கண்டை இருக்கும் அட்டி. ஆனால் முங்கு முங்காலும் நல்லா முங்குனு. ஏய் உன்ட்டு எடுத்து நல்லா போடு கார்த்தி, போட்டு விடு கார்த்தி, தொங்குடுவா போட்டு விடு.
ம்.
நம்ம எடுத்து அதை போட்டோன்னே புது புழுக்கிட்டே வேகமாக ஏறுறாங்க. யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இங்கே சிலேபி மீன் பிடிச்சிருக்கோம். நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா விரா மீனுக்கு தூண்டி போகிறேன்னு இங்கேயே கட்ட போகிறானுங்க. இன்னொரு உள்ளே போகிறாரு வாங்க. கலக்காதனே பையன் போயிட்டு வா. கொல்ல பெருசுன்னு ஓகே. எங்கே கிடக்கு இப்போ பெருசு ஏன்னே பார்த்துக்க. எந்த தண்டி அப்படியே ஒரு போசை கொடு. சிலேபி எப்பயும் தெரிஞ்சு எப்படி வைக்கணும் சிலேபி பட்டையா
இப்படி வச்சா மூஞ்சி மறைக்கும், இப்படின்னா மூஞ்சிலாம் தெரியும்.
சிலேபியே தெரியல. ஆ விரலை வாய்க்கில் விட்டு செய்யணும். அஞ்சு கேட்டாலும் இல்லை உங்கள் அக்காளி. உனக்கு ரிசல்ட்டாக போகுது கார்த்தி. பெருசுங்க கார்த்தி, பெருசு. நான் சொன்னேன்ல அவ போய் தூக்கு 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 இங்கிட்டு காட்டே. இல்லை பெருசு தான் சொன்னேன்ல, அவள் இங்கே வந்தாலே அவ பெருசு. இந்த மீன் எப்படின்னு தண்ணியெல்லாம் இவ்வளோ பெருசு கிடக்கு இந்த மீனில்.
தண்ணி ஏன்டா முதல் கிடந்ததுக்கே பெருசாதாடா.
காடி ஓடு சிலேபியா சரியான கண்டை. இதே மனசார வெளியே எடுத்துக்கிறீங்க கண்டே.
விராமீன் அப்படி அடிக்காது, கப்புன்னு வந்து
ரோஸ் கலரா காட்டி அங்கிட்டு ரோஸ் கலரா. விராமீன் அடிச்சா டம்மு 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 டம்முன்னு அடிக்கும். அந்த கம்மாயில் அப்படி தான் அடிச்சு விராமீன் டம்மு டம்மு டம்முன்னு அடிச்சு.
போட்டாங்க கண்டா சொல்லிட்டா அப்படி விழுகணும் செக்குன்னு.
வரல வேண்டானே வந்து வந்து இருக்கு.
ஒரு கண்டை அடிக்காங்க. ஒரு அரை கிலோ சொல்லு, ஒரு கால் கிலோ சொல்லு. 7 கிலோ 8 கிலோனா என்ன?
என் வீடியோ கேட்டால் தான் பார்க்க முடியும். இல்லை கடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படிதான் கடிச்சு நேற்று. இதுதான் கடிச்சு போச்சு. கடிக்க கடிக்க இதில் கடிக்க ஆரம்பிச்சிருக்க.
போச்சு.
அதுக்குள்ளே இழுத்துட்டு இழுத்துட்டு போகுங்க. நேற்று பூரா போடு போடு. நான் தம்பி நான் இருக்கேன் கையில் அப்படின்னு ரொம்ப மேலே ஒன்று எனக்கு வீடியோ கேட்குது நான். அதுக்குள்ளே தான் போட்டேன் நான். நீ இன்னும் அவ்வளோ நேரம் இடத்த மாற்றி மாற்றி போட்டேன். இந்த போட்டேன்னு கடிக்குது. இழுத்துட்டு போயிடுச்சு. அவ்வளோதான். இழு இழு ரெடியாரு.
வெயில் இருந்துச்சுல.
வெயில் யாராவது வந்து
சரி போட்டு நெக்ஸ்ட் அவசரப்படாதானே, பொறுமையாக மட்டும் இரு. நான் சொல்லி கொடுத்த மாதிரி இரு. காட்டு,
கீழே வந்து
சொல்லி கொடுத்த மாதிரி இரு. சொல்கிறத தவிர்த்து வேறு எதுவும்.
என்னடா தம்பி போய்கிட்டே
நம்ம தூண்டில் மாட்டு மிஸ் ஆகுமா தூண்டில? அது இழுத்துட்டு போகுது.
எதுக்கு கீழே
இழுத்துட்டு போனாலே அடிச்சிருந்தேன் அதை. அண்ணே போதும், உள்ளே போகுது. ஆரியா சொல்கிறாங்களே செத்து கிடக்கும் போல. எப்படி அடிக்குது எந்த தண்டி கண்டை?
மண்டையை பாரு, அதுக்கு முக்கா
யாரை பிடிச்சிட்டு விட்டது? அடிச்சு தானே விட்டது. முக்கா மண்டையா? ஓ இடிச்சிட்டு சொல்ல ஏதாவது சரி போய்
அன்னைக்கு இல்லை, அவன் நிற்குதுல அந்த ஓரத்தில்
மழை வந்து நம்பிடுவா. அண்ணே போதும், இழுத்துட்டு போகுது. நெக்ஸ்ட் ஒன்று
போட்டு
அடிச்சாருங்கிட்ட ஒரு இந்த மாதிரி இப்போ ஏறுமே. இந்த டைம் தானே கண்ட ஏற டைம். இந்த தண்டி உள்ளே நிற்கிறேன் எங்கண்ணே நெக்ஸ்ட் உடனே இந்த மாதிரி தான் அந்த
இல்லை வந்து நான்
இப்படி கண்டா கடிச்சா தானே ஆசையாக இருக்கு வீடியோ விடுறது.
கடிக்க கடிக்குது. ஒத்தலை நல்ல மரண கண்டை. ஆ
கருப்பு குச்சிக்கு தான் கடிச்சு.
என்னடா அது சின்னது நல்லா போட கெண்டை கூட்டம் கூட்டமாக தெரியுமாண்ணே.
தெரியல என்ன கண்டா அடிக்குது தின்னு தின்னுனா.
அதாவது சும்மா உட்காந்துருந்தேன். அதை எடுத்து போட்டுனே போட்டு தூண்டியை போட்டு வச்சுட்டு அப்புறம் என்ன இவ்வளோ நேரம் காற்றடிச்சு
கெண்டை அங்கே சுற்றி கிடைக்குது.
உள்ளேருந்து வந்து வந்து போகுது. தலை வாசப்படி தலை வருது. அப்படியே இந்த பக்கம் கொண்டு வந்துடுவோம் கண்டையா. அதாவது தூண்டி ஓட சொல்லி கொடுத்தேன், நான் சொல்லி கொடுத்தேன் தூண்டி ஓடனேன்னு.
அதுக்கு மாதம் மாதம் 6000 ரூபா வாங்கிடுறீங்க.
ஆமாம், தூண்டி
எதுக்கு
தூண்டி விட சொல்லி கொடுத்ததுக்கு.
6000 ரூபா நான் கொடு. ஆமாம், உங்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தா? நான் தான் கொண்டு கொண்டு போய் கிளாஸ் நடத்தி
தூண்டி விட சொல்கிறது இப்படித்தே இழுக்கணும் இப்படித்தே இழுக்கணும்னு மாதம் ஆச்சுன்னா 6000 ரூபா காசு கொடுத்தேன் நான்.
தம்பி போடுறான். நான் தான் சொன்னேன், நான் தம்பிக்கு வந்துடும்டான்னு கண்டேன்.
வாத்தா இழுக்கிறேன் வர மாட்டேங்குது.
ஆள் எவ்வளோ இருக்குன்னு இறங்கி பார்த்துட்டு அனுப்பிச்சிருவானே.
அண்ணே இந்தானே.
என்னடா
எப்படி?
ம் ஓகே, கமான் கமான். நல்ல பெருசாக ஆனப்பா இருக்குது. மெயினாக யார் எந்த ஊருன்னு தெரியாது. ஊரா வாய் ஒன்று தெரியாது இருக்கு.
ஆனால் முள் நல்ல லாக்குனே.
அப்படித்தான் விழுகணும்.
அதில் வர வரங்கன்னு அவனை விட்டு வந்துட்டேன்.
யாரு
இல்லைண்ணா
இன்னும் ஒன்று முள்ள கரெக்ட் தெரிய முடியாது, அதே ஒரு பிரச்சனை.
இந்த லேட் ஆகுதா? லாக் ஆகல, மீன் கால்டர்லாம் பெருசு இல்லை. ஆனால் இருந்தது நெக்ஸ்ட் இது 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 இன்னும் இழுக்குன்னு அது இப்போ உடனே எழுத்துட்டு போக முடியல. புது புழுவில் நல்லா போட்டுனே இந்த அம்சம் அடினே என்னைய தான் அடிக்கிறாரு.
நீ தானடா அடிக்க சொன்ன.
ஒரு மீனுக்கு ஒரு புழு போட்டால் தான் கடிக்கும் போல.
அவர் இப்படி உட்காந்துருக்காரு, நீ அப்படி உட்காந்துருந்தா அவர் இழுக்கிற அளவுக்கு
இந்த இது இழுக்கிறாரு. அப்போ இதுக்கு நேரம் தான் வீடியோ கேப்சர் பண்ண முடியும்.
அப்போ உன் மேலதான் அடி விழும்.
ஆமாம், நியூஸில் போட்டிருந்தேன், சித்திரவேல் துண்டியில் விராமீன் கடிக்கிறது அப்படின்னு. ஒருத்தன் சரியான கண்டனே விராமீன் தானே இது, கட்டில கண்டனே.
பெரிய கண்டை மட்டும்தானே கொஞ்சம் மாற்ற நுர கலக்குது ஒரே மாதிரி.
ம் அது எப்படி பணக்குதான்னு பத்தியா?
வீடியோ எடுத்துட்டியாடா?
ம்
ஏன்டா எடுத்த?
அது தயாராக இருப்பேன். வீடியோ அமர்த்தலான்னு பார்த்தேன். சரி எடுத்துரும். 2 கிலோ வரும்.
ஆ 10 கிலோ வரும்பா.
அண்ணே இதுக்கு பெருசு நல்லா பெருசு. அண்ணே இது பூரா அந்த மேக்கம்மா கீ கம்மாலேருந்து மேக்கம்மா ஏறி முடியல. காட்டினே போய் ஃபோட்டோ எடுத்துக்கிறேனே. என்ன அப்படி வேணே.
சரி
ஆ சரியான கண்டியாக இருக்குடே. அந்த சின்ன கொஞ்சம் எடுத்து உள்ளே வரணும். எடுத்து மேலே பிடிச்சி போச்சுண்ணே. நீ என்னண்ணே தான் அண்ணே இந்த ஒரு இது பின்னாடி கொஞ்சம் காட்டு தள்ளி விடணும் உள்ளது.
என்னம்மா இப்போ இந்த கட்டி மறைச்சி வச்சிருக்க மாதிரி கெண்டை கொஞ்சம் ரெடி பண்ணிக்குவான்.
அட்னி அது போடுற வாய்.
இல்லை இல்லை தூங்கல. கட்டி அவர் இந்த மாதிரி கண்டா கடிச்சிட்டே இருந்தா திருவண்ண வந்து சந்தோஷமாக இருப்பார். ஏன்னா
ம்
வெயில் ஏற வந்து வெளியில் வராங்க மேய்ச்சலுக்கு. இதோட பெருசுனே அந்த சிலேபிக்கு வாய் அதெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்கும். யார் கொடுத்தீங்க? வெயில் மொட்டை வெயிலாக பொழக்குது. அடடடா நல்ல கண்டா ஸ்கோப். வெயில் வேறு மொட்டை வெயிலாக பொழக்குது, மீன் நல்லா கடிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திரும்ப எனக்கு கடிச்சிச்சு, மாட்டிக்கிச்சு நினைக்கிறேனே.
சரி, இன்னும் கொஞ்சம் மாதிரி அடிக்கிறேன்.
சின்ன குஞ்சா இருக்கிறது கரைக்கு வந்தால பெருசு. அதான் சொன்னேன்ல, சின்ன குஞ்சா இருக்கிறது பெருசு தானே.
அது அவனுக்கு சொல்லி கொடு. நீ எனக்கு சொன்னீங்கன்னா அவன் இழுத்ததுக்காண்டி.
ரெண்டு புள்ள இருக்கிறது பெருங்கண்டா இருக்குது, பரவாயில்ல. ஏய் இது தம்பி ஓகே, நல்ல பெரிய கண்டடா, கரும்பூச்சி கண்டா. என்ன கண்டா அது? என்ன வால் ரெண்டு இப்படி தூக்கிடுச்சு. ஐய் திக்கிற மூடாக இருக்கா தம்பி கண்டையை காட்டுறா அந்த வாயில.
இந்த
இந்த வய எந்த ஊருக்காரன்னு பார்ப்போம். நல்ல கண்டையாக தான் இருக்கும் போல. ஓகே ஓகே ஓகே, சரியான கண்டை. ஏய் இங்கிட்ட வந்துட்டு சொல்கிறேன் கண்டு வரேன். ஏய் அது உள்ள வருது, இது உள்ள வருது. ஒரு ஆள் ஒரு துண்டியை பார்க்கணும். 100 துண்டியை போட்டால் அப்படி பிடிச்சேன் கடிச்சு போகுதுன்னு நினைக்கிறேனே. பார்த்தேன் கண்டையா, நல்ல ராஸ் கலர் கண்டேனே. ராசா ரோஸானது
தெரியலடா உங்களுக்கு தான் யூடியூப் சேனல் இருக்குதே தெரியும், எங்களுக்குமே
அது எடுத்துகிட்டு போகுதுனே. இது ராஸ் கலர் கண்டை. மீன் வெளியே வந்தால் தான் தெரியும். ஆனால் பெருசுதே, எனக்கு தெரியாதா எது சின்னது எது? நானும் சொன்னல பெருசாக இருக்குமேனு எனக்கு தெரியாதானே. இவ்வளோ நாள் அனுபவத்தில் சொல்கிறேன். அனுபவமே சிறந்தது. மிக முக்கியமானது ஒரு மனுஷனுக்கு அனுபவமே. கட்லா கண்டையோட கிட்லா கண்டையானது ஏன்னு கொழுந்தியோட இருப்பாங்களா கட்லா கண்டைக்கு?
கார்த்திக் ஒரு 3 கிலோ இருக்கும்.
ஒரே அடிச்சு கார்த்தி. இது நல்லா கண்டை. என்ன கார்த்தி ஆடுறா? கார்த்தி என்ன ஆடுறா?
4 கிலோ கேட்டு
ஆ தூக்கி விடு.
சரி என்னப்பா?
கொட்டு கொட்டு கொட்டணும்.
ஆ சரி, ஆ சரி, என்ன பண்ணு? ஆ ஆ ஆ சரி.
தூக்குனே.
முள்ளு குத்திதான்.
நான் வானே.
நீ ஒரு ஆளே பிடிச்சிட. நீ வீட்டுக்கு வேலை கேளையா, உன்னால் முடியாது. என்ன இருக்கு ஹோம் டெரிக்கே அப்படியே மேலே பிள்ளை. ஆ
தூண்டிக்குள்ள வராங்க.
தூக்கி மொத்த மீன் 10-15 கிலோ வரும் இல்லையா? வாயை புழக்கிறேன் கண்டு வரேன். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாகுபலி ஏற முன்னாடி போயிட்டுருக்காரு, பின்னாடி கட்டப்பா வந்துருக்காரு. கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 25-30 கிலோ இருக்குங்க மீன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள கண்டே விட்டுருக்காங்க. வாங்க வீட்டுக்கு போவோம். இங்கே.